ஜோதிடத்தில் சனி கிரகத்தையும் புதன் கிரகத்தையும் தான் நாம் அலி கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத நிலையை குறிக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சனியை ஒரு 80 வயது மதிக்கத்தக்க எதுவும் செய்யும் ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத நிலையை நம்ம சொல்கிறோம். ஒரு 14 வயது நிரம்பிய ஒரு நிலையை தான் புதனை ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத நிலை அப்படின்னு நம்ம ஜோதிடத்தில் சொல்கிறோம். உண்மையாகவே ஒரு நகமும் சதையுமாக மனித உருவமாக அலியாக பிறக்கக்கூடிய நிலைமை எப்படி ஒரு அந்த கருத்தரிக்கும் நேரத்தில் கிரகங்கள் இருந்திருக்கும், அதை நம்ம முழுசாக ஒரு ஜோதிடத்தை தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா, ஒரு ஜோதிடத்தை முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 2.5 மனித முழு ஆயுள் வேண்டும் அப்படின்னு தான் கிரந்தங்கள் சொல்லுது, ஞானிகள் சொல்கிறாங்க. அப்போது ஒரு தனி மனிதருடைய ஆயுள் 120 வருடம் 4 நாள் சொல்கிறாங்க. அப்போது தோராயமாக 300 வருஷம் வேணும். ஒரு மனிதர்கள் 300 வருஷம் அந்த பூமியில் வாழ முடியுமா? சாத்தியமே கிடையாது. அப்போது 2.5 முழு மனித ஆயுளுங்கிறது 300 வருஷம். அப்போது கண்டிப்பாக ஒருத்தர் முழு ஜாதகத்தை தெரிஞ்சுக்க முடியாது. ஏதோ பிரபஞ்சம் நமக்கு அளித்த ஒரு வரத்தின்படி ஏதோ ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போது எப்படி அப்படி ஒரு குழந்தை பிறக்குது? இப்போ இந்த ஜாதக கட்டத்தில் 5 கிரகங்கள் தான் கொடுத்துருக்கேன். ஒரு உதாரணமாக நம்ம ஒரு தோராயமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். ஒளி கிரகங்கள் 2, அதாவது சூரியன், சுக்கிரன், இயற்கை சுபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனையும் குருவையும் இதில் கொண்டாடல. அதுக்குண்டான விளக்கத்தை நான் வீடியோனுடைய கடைசி பகுதியில் சொல்கிறேன். அதே மாதிரி ராகு கேதுக்கள் நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 2 கிரகத்தையும் உள்ளே கொண்டாடல. மொத்தம் 4 கிரகங்கள் இந்த ஜோதிட கட்டத்துக்குள்ளே வரல. அதாவது ஒற்றைப்படை ராசி, இரட்டைப்படை ராசி. அப்போ பார்த்தோம்னா ஒரு வீடு விட்டு ஒரு வீடு நமக்கு 6 ஒற்றைப்படை ராசி, 6 இரட்டைப்படை ராசி வரும். இப்போ மேசம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒற்றைப்படை ராசி, ரிஷபம் இரட்டைப்படை ராசி, இப்படி வரிசையாக 12 ராசிகளும் 6 ஒற்றைப்படை ராசிகளும் 6 இரட்டைப்படை ராசிகளும் இணைஞ்சது தான் ஒரு ஜாதக கட்ட அமைப்பு. சரி, அதாவது இந்த மாதிரி ஒரு குழந்தைகள் பிறக்கணும் அப்படின்னா முதலுடைய ஸ்டெப் என்ன சொல்கிறாங்கன்னா, சூரியனும் சந்திரனும்.
சூரியன் இரட்டைப்படை ராசியிலும் சந்திரன் ஒற்றைப்படை ராசியிலும் இருக்கணும். முதலுடைய அந்த குழந்தை கருத்தரிக்கக்கூடிய நேரத்தில் சூரியன் வந்து இரட்டைப்படை ராசியிலையும் சந்திரன் ஒற்றைப்படை ராசியிலையும் இருக்கணும் அப்படின்னு அந்த ஜோதிட கிரந்தங்கள் சொல்லுது. இது சாத்தியமா நடைமுறையில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சாத்தியம் அல்ல. எந்த வகையில் போட்டாலும் ஒற்றைப்படை ராசியில் தான் ரெண்டு வரும். அதுவும் நேருக்கு நேர் பௌர்ணமி அன்னைக்கு தான் நேருக்கு நேர் பார்க்கக்கூடிய அமைப்பில் ஒற்றைப்படை ராசியாக இருந்தாலும் இரட்டைப்படை ராசியாக இருந்தாலும் நேருக்கு நேர் சூரியனும் சந்திரனும் வரும் காலம் பௌர்ணமி அன்னைக்கு தான். ஆனால் கிரகங்களுடைய பார்வைகள், கிரகங்களுடைய அளவுகள் அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா பார்க்கும்போது சந்திரன் பார்க்கும் அந்த பௌர்ணமி தினத்தில் பார்க்கும் பொழுது சந்திர அதியோகம் என்று வரக்கூடிய 6, 7, 8 அப்போது வந்து அந்த வகையில் வந்து கிரக பார்வைகள் வருது அப்படின்னு வந்து ஒரு சில ஜோதி கிரந்தங்கள் சொல்லுது, ஞானிகள் சொல்கிறாங்க. அப்படி வரும் பொழுது அந்த அழித்தன்மை கொண்ட, அதாவது ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத அந்த குழந்தை வந்து அந்த லக்கணம், நிஷேக லக்கணம்னு சொல்லக்கூடிய அந்த கருத்தரிக்கிற நேரத்தில் சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேர் அதாவது ஒற்றைப்படை ராசியில் வந்து சந்திரனும் இரட்டைப்படை ராசியில் சூரியனும் இருக்கும்னு சொல்கிறாங்க. இது ஒரு முதல் விளக்கம். அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய் ஒற்றைப்படை ராசியில் இருக்க வேண்டும். சூரியன் இரட்டைப்படை ராசியில் இருக்கும் பொழுது அதனுடைய செவ்வாயினுடைய பார்வை சூரியன் மேலே படும் பொழுது அந்த அப்படி ஒருப்பட்ட குழந்தை கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படி தான் அந்த மாதிரி நிலையில் கருத்தரிக்கும். ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு நிலை. நம்ம ஒரு பொதுவான விளக்கத்துக்காக இந்த கட்டம் கொடுத்துருக்குது. இங்கே சூரியனை செவ்வாய் 8ஆம் பார்வையாக பார்க்கும். பரஸ்பரம் பார்த்திங்கன்னா எல்லா கிரகத்துக்கும் பஞ்சபோத ஒளி கிரகங்கள், பஞ்சபூத கிரகங்கள், மொத்தம் 7 கிரகங்கள். ராகு கேதுக்களுக்கு பார்வை இல்லை. அப்போ இந்த 7 கிரகங்களும் பரஸ்பரம் நேருக்கு நேர் 7ஆம் பார்வை 100% இருக்கும். செவ்வாயினுடைய சிறப்பு பார்வை 4, 8. அப்போது அந்த செவ்வாயின், அதாவது ஒரு கிரகத்தினுடைய பார்வைகளும் அளவுகளும் அப்படிங்கும்போது செவ்வாய் 4ஆம் பார்வையாக பார்க்கும் பொழுது அந்த இடத்தில் ஆரம்பித்து 8ஆம் பாவகம் வரைக்கும் அந்த செவ்வாயினுடைய பார்வை இருக்கும். அதான் அந்த கிரகத்தோட பார்வையினுடைய தூரம், அந்த அளவுகள்னு சொல்லி ஒரு ஞானிகள் சொன்னது. அப்போ செவ்வாயினுடைய பார்வை 4ஆம் பாவத்தில் ஆரம்பித்து 8ஆம் பாவகம் வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறதுனால செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை ஆல்ரெடி வந்து சூரியனை பார்க்கக்கூடிய அமைப்பில் எப்படி இந்த அலியாக பிறக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் இல்லாத நிலையை குறிக்கக்கூடிய ஒரு குழந்தை உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. செவ்வாய் ஆல்ரெடி 8ஆம் பார்வையை சூரியனை பார்க்கும். சூரியன் செவ்வாயை பார்த்தாலும் ஒற்றைப்படை ராசியிலிருந்து செவ்வாயும் இரட்டைப்படை ராசியிலிருந்து சூரியன் நேருக்கு நேர் பார்த்தாலும் இது வந்து விளக்கம் சொல்ல முடியாது. விளக்கம்னா அந்த செவ்வாயினுடைய நாலாம் பார்வையிலிருந்து 8ஆம் பார்வை வரைக்கும் பார்க்கும் பொழுது சூரியன் அந்த செவ்வாயை பார்ப்பார் இரட்டைப்படை ராசியிலிருந்து அப்படிங்கிறது தான் அந்த ஜோதிட அந்த கிரகங்களுடைய பார்வையினுடைய அளவுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டதில் தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போது செவ்வாய் 8ஆம் பார்வையாகவும் சூரியன் செவ்வாயை நேருக்கு நேர் பார்க்கும் பொழுதும், ஆனால் ஒற்றைப்படை ராசி இரட்டைப்படை ராசியாக தான் இருக்கணும். செவ்வாய் ஒற்றைப்படை ராசியில் நின்று சூரியன் இரட்டைப்படை ராசியிலிருந்து பார்க்கும் பொழுது இப்படி ஒரு குழந்தை வந்து கருத்தரிக்கும் நேரத்தில் இந்த பார்வை இருக்கும் பொழுது கருத்தரிக்கும் அலியாக இரண்டும் ஆண் பெண் இல்லாத நிலையை இல்லாத ஒரு குழந்தை கருத்தரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சனி இரட்டைப்படை ராசியிலிருந்து ஒற்றைப்படை ராசியில் இருக்கும் புதனை பார்க்கும் பொழுது இப்படி ஒரு குழந்தை கருத்தரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போது சனி வந்து அங்கே வந்து பெண் ராசியில் இருக்க வேண்டும், இரட்டைப்படை ராசி. ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய் வந்து ஒற்றைப்படை ராசியில் ஆண் ராசியிலிருந்து பெண் ராசியில் இருக்கக்கூடிய இரட்டைப்படை ராசியில் இருக்கக்கூடிய சூரியனை பார்க்கும்போது இப்படி ஒரு குழந்தை உருவாகும். அடுத்தது சனி இரட்டைப்படை ராசியிலிருந்து பெண் ராசியிலிருந்து ஆண் ராசியில் இருக்கக்கூடிய ஒற்றைப்படை ராசியில் இருக்கக்கூடிய புதனை பார்க்கும் பொழுது இந்த ஆண் பெண் இல்லாத குழந்தை அந்த நேரத்தில் நிஷேக காலத்தில் அந்த குழந்தை கருத்தரிக்கும் நேரத்தில் உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சனி 10ஆம் பார்வையை பார்க்குது. புதன் வந்து ஒற்றைப்படை ராசியிலிருந்து பார்க்க முடியுமா? முடியாது. ஏதோ ஒரு வகையில் நேருக்கு நேர் ராசிகள் ஆண் ராசியோ பெண் ராசியோ ஒற்றைப்படை ராசியோ நேருக்கு நேர் தான் வரும். ஆனால் அந்த கிரகத்தினுடைய பார்வை அளவுகளை பொறுத்து அந்த கிரகத்தினுடைய பார்வை அளவுகள் என்று அந்த கிரந்தத்தில் சொல்லப்பட்டிருப்பது போல் சனியினுடைய 10ஆம் பார்வை புதனை பார்க்கும் பொழுது, அதாவது இரட்டைப்படை ராசியில் பெண் ராசியில் இருக்கும் சனி ஆண் ராசியில் இருக்கும் ஒற்றைப்படை ராசியில் இருக்கும் புதனை பார்க்கும் பொழுது இப்படி ஒரு குழந்தை உருவாகும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்போது புதன் நேராக பார்க்க முடியுமா? சனி இரட்டைப்படை ராசியில் இருந்தால் புதன் இரட்டைப்படை ராசியில் தான் இருக்கணும். வேறு எந்த வகையும் வழியே கிடையாது.
சனியினுடைய மூன்றாம் பார்வை இரட்டைப்படை ராசியில் வரும். சனியினுடைய ஏழாம் பார்வை இரட்டைப்படை ராசியில் வரும். சனியினுடைய 10ஆம் பார்வை ஒற்றைப்படை ராசியில் வரும். அதுதான் சனி மூன்றாம் பார்வையாக பார்க்கும் பொழுது 3, 7, 10ஆம் பார்வை, ஏழாம் பார்வைக்கே 100%, மற்ற இரண்டு பார்வைகளும் சிறப்பு பார்வைகளாக அமையும். மூன்றாம் பார்வையும் 10ஆம் பார்வையும். அப்போது சனியினுடைய பார்வை மூன்றாம் பாவகத்தில் பார்வையை ஆரம்பித்து 10ஆம் பாவத்து வரைக்கும் சனியின் பார்வை அந்த ஜாதகத்தில் இருக்கும் அப்படின்னு அந்த கிரந்தங்கள் சொல்லுது. அப்போ பார்க்கும் பொழுது புதனை சனி பார்க்கும் பொழுது புதன் பார்க்கிறார் அப்படின்னு வந்து உள்மறைவு தான் நம்ம எடுத்துக்கணும். ஞானிகள் சொன்னது தான். ஞானிகள் வந்து இப்படி வந்து ஒரு சனியினுடைய பார்வை 3, 7, 10ஆக இருக்கும் பொழுது அந்த மூணாம் பாவகத்தில் பார்க்கும் பார்வை அளவானது மூன்றாம் பாவகத்தில் வந்து ஆரம்பித்து 10ஆம் பாவகம் வரைக்கும் பரவி இருக்கும். சனியினுடைய பார்வை முழுதாக இருக்கும் அப்படின்னு வந்து கிரந்தங்கள் சொல்கிறனால தான் இப்படி ஒரு நிலையில் சனி புதனை பார்த்தாலும் புதன் சனியை பார்க்கும் பொழுதும் இதில் முக்கியமான இரட்டைப்படை ராசியில் சனி இருக்க வேண்டும், ஒற்றைப்படை ராசியில் புதன் இருக்க வேண்டும், ஆண் ராசியில் புதன் இருக்க வேண்டும், பெண் ராசியில் சனி இருக்க வேண்டும். இப்படி இருக்கிற நிலையில் சனி மட்டும்தான் 10ஆம் பார்வையாக புதனை ஒற்றைப்படை ராசியில் இருக்கிற ஆண் ராசியில் இருக்கிற புதனை பார்க்க முடியும். பார்க்கும் பொழுது இப்படி ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத அந்த குழந்தை உருவாகக்கூடிய அந்த கிரக அமைப்புகள் பார்வை எந்த அளவுக்கு வலுத்திருக்கிறதோ அந்த நேரத்தில் வந்து அப்படி ஒரு குழந்தை உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஒற்றைப்படை ராசியில் இருக்கும் செவ்வாய் இரட்டைப்படை ராசியில் இருக்கும் சந்திரனையும் ஒற்றைப்படை ராசியில் இருக்கும் புதனையும் பார்க்க வேண்டும். அப்படி ஒரு நிலையில் குழந்தை, அதாவது அந்த அலி பிறவி அந்த குழந்தை உருவாகும் அந்த நேரத்தில் வந்து கருத்தரிக்கும் நேரத்தில் செவ்வாயினுடைய பார்வை, அதாவது ஒற்றைப்படை ராசியில் இருக்கும் செவ்வாயினுடைய பார்வை இரட்டைப்படை ராசியில் இருக்கும் சந்திரனையும் ஒற்றைப்படை ராசியில் இருக்கும் புதனையும், அதாவது ஆண் ராசியில் செவ்வாய் இருக்க வேண்டும், ஒற்றைப்படை ராசியாக இருக்க வேண்டும். சந்திரன் இரட்டைப்படை ராசியாக இருக்க வேண்டும், பெண் ராசியாக இருக்க வேண்டும். புதன் ஆண் ராசியாக இருக்க வேண்டும், ஒற்றைப்படை ராசியில் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது இந்த விளக்கத்தை நம்ம பார்த்தோம்னா செவ்வாய் ஆண் ராசியில் தான் இருக்குது, ஒற்றைப்படை ராசியில் தான் இருக்குது. நாலாம் பார்வையாக இரட்டைப்படை ராசியில் பெண் ராசியில் இருக்கும் சந்திரனை பார்க்கும். செவ்வாய் ஏழாம் பார்வையாக பரஸ்பர பார்வை, எல்லா கிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய பார்வை ஏழாம் பார்வை 100% பார்வை ஒற்றை ராசியில் இருக்கும் ஆண் ராசியில் இருக்கும் புதனையும் பார்க்கும். இப்படி ஒரு நிலையில் செவ்வாய் ஒரு சேர நாலாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக சந்திரனையும் புதனையும் பார்க்கும் பொழுது இப்படி ஒரு பட்ட குழந்தை வந்து கருத்தரிக்கும். இந்த கிரகத்தினுடைய பார்வை இருக்கும் பொழுது, இருக்கும் நேரத்தில் இப்படி ஒரு குழந்தை வந்து கருத்தரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எந்த வகையிலையும் ராசி லக்கணத்துக்கு குருவினுடைய பார்வை ஐந்தாம் பாவகத்துக்கு ஆண் வாரிசோ பெண் வாரிசோ இல்லாத நிலையில் இருக்க வேண்டும். இதுதான் இந்த இதோட முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த பிறவி ரொம்ப ரேர். பிரபஞ்சத்தால் இறைவனால் கொடுக்கப்படுவது. இந்த பிறவி ஏதோ ஒரு கிரக சூழ்நிலையால் ஏற்படுற உருவாகிறது தான். அப்படிங்கிறப்போ ராசி லக்கணத்துக்கு ஐந்தாம் பாவகம் எந்த வகையிலும் ஆண் வாரிசோ பெண் வாரிசோ பிறக்காத நிலையில் கிரக அமைப்புகள் இருக்க வேண்டும் என்பதுதான் இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட். அப்போது ஐந்தாம் பாவத்துக்கு ஐந்தாம் பாவகம், ஐந்தாம் பாவகாதிபதி, ஐந்தாம் பாவக காரகன் குரு எந்த வகையிலையும் ஐந்தாம் பாவகம் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடாது. அப்போ குரு ஏதோ ஒரு வகையில் குழந்தையை கொடுக்காத அளவுக்கு குரு இருக்க வேண்டும். ஐந்தாம் பாவகம் பாதிக்கப்பட்டிருக்க வேண்டும் அவருடைய பிறந்த லக்கணத்துக்கு. அதான் ரொம்ப கண்டுபிடிக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத ஒரு குழந்தை உருவாகி இந்த பூமியில் பிறப்பதற்கு அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அப்படிங்கும் பொழுது ஐந்தாம் பாவகம் எந்த சூழ்நிலையிலும் குழந்தையை பெறக்கூடாத அமைப்பில் இருந்து, ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பெறக்கூடாத அமைப்பில் அந்த ஜாதக அமைப்பிலிருந்து அழிப்பிறவி எடுக்கும் நிலையில் இருக்கும் அந்த ஜாதகத்துக்கு மட்டும்தான் கிரக அமைப்புகள் பார்வை அமைப்புகள் இப்படி இருக்கும் பொழுது பூமியில் அந்த கருத்தரிக்கும் நேரத்தில் இந்த கிரகத்தினுடைய பார்வை இப்படி இருந்தால் கருத்தரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது ஒரு தோராயமாக தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும், இப்படி இருக்கும்போது இப்படி இருக்குமா அப்படின்னு. அப்போது அதே போல் நவாம்சத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை கருத்தரிக்கிற நேரம் சந்திரனும் சுக்கிரனும் அந்த லக்கணமும் இரட்டைப்படை ராசியில் இருக்கும் பொழுது அலிப்பிறவி ஜெனிக்கும். அந்த அலிப்பிறவியான அந்த ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத குழந்தை கண்டிப்பாக அந்த நேரத்தில் கருத்தரிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். நவாம்சத்தில் சுக்கிரன் சந்திரன் அந்த அந்த கருத்தரிக்கிற நேரத்தில் இருக்கிற லக்கணம் இது மூன்றும் இரட்டைப்படை ராசியில் இருக்கும் பொழுது அந்த அலிப்பிறவி அந்த குழந்தையாக ஜெனிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது இதெல்லாம் ஒரு முக்கியமான ரகசியங்கள்.
ஐந்தாம் பாவகம் எந்த சூழ்நிலையிலையும் ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பிறக்காத நிலையில் இருக்க வேண்டும். அப்போது ஐந்தாம் பாவகம், ஐந்தாம் பாவகாதிபதி, ஐந்தாம் பாவகக்காரகன், ஆனால் குழந்தை பிறக்க வேண்டும். அப்படி ஐந்தாம் பாவகம் ஆண் வாரிசோ பெண் வாரிசோ பிறக்காத நிலையில் அந்த ஜாதகம் அமைய வேண்டும். அலிப்பிறவி எடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதிரி கிரக அமைப்பு பார்வைகள் அந்த கருத்தரிக்கும் நேரத்தில் கிரக பார்வைகள் இருக்கும் நிலையில் இந்த பிறவியை வந்து அந்த குழந்தை எடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு சில விஷயங்கள். இது ஒரு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரிஞ்சுக்கணும். பிரபஞ்சம்தான் கொடுக்கணும். பிரபஞ்சம் இப்படி ஒரு நிலையில் வந்து நமக்கு வந்து கொடுக்கும் பொழுது தான் நாம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்க முடியும். ஞானிகள் சொன்னதை வச்சு ஏதோ ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். Thanks for வாட்சிங்.